வணக்கம், என் பெயர் வந்தனா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி. அழிவின் விளிம்பில் கடல் உயிரினங்கள். மனித செயல்பாடுகளால் அதிக பாதிப்படையும் இடமே கடல். எங்கு வீசப்படும் கழிவும் கடைசியில் சென்று சேரும் இடம் கடல். சமீப காலமாக கடல் வாழ் உயிரினங்கள் பெரும் அச்சுறுத்தலை சந்தித்து வருகின்றன. பல கடல் வாழ் உயிரினங்களை அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இவற்றின் பெரிய எதிரி பிளாஸ்டிக் எனப்படும் நெகிழி. மன்னார் வளைகுடா பகுதிகளில் கடற்பசுக்கள், திமிங்கலங்கள், சுறா மீன்கள் அடிக்கடி இறந்து கரை ஒதுங்குகின்றன.
கடலில் வாழும் நுண்ணுயிர்கள் முதல் திமிங்கலம் வரை உணவுப் பொருள் என எண்ணி பிளாஸ்டிக் கழிவுகளை உண்ணுகின்றன. 2015 ஆய்வின்படி 80 லட்சம் டன் பிளாஸ்டிக் ஒவ்வொரு வருடமும் கடலில் கலக்கின்றன. பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்து கடலில் வாழும் உயிரினங்களையும் பாதுகாப்போம்.
கடல் மரணித்தால் மனிதகுலமும் மரணிக்கும். நாம் சுவாசிக்கும் 70% காற்றை தருவது கடல். மனிதனுக்கு உணவை தருவது கடல். பருவநிலையை சீராக்குவது கடல். நன்றி.